Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன், காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய 21ஆம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விகாரி வருடம் சித்திரை மாதம் ரிஷப ராசி பலன்கள். காலம் 14.4.2019 முதல் 14.5.2019 வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுப,காரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வரவேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விகாரி வருடம் சித்திரை மாதம் காலம் 14.4.2019 முதல் 14.5.2019 வரை ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத காலத்திற்கு ஏற்படக்கூடிய பலாபலன்களை கூற இருக்கின்றேன். இந்த மாதத்தினுடைய கோல்சார கிரக நிலைகளை முதலில் கூறிவிடுகின்றேன். உங்களுடைய ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு வீற்றிருக்கிறார், மூன்றாம் இடத்திலே சந்திரன் வீற்றிருக்கிறார். அடுத்தபடியாக உங்களுடைய மனம், புத்தி, ஆத்மா என்ற ஸ்தானத்திலே குளிகன் வீற்றிருக்கிறார். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே குரு, சனி, கேது அமர்ந்திருக்கிறார். கும்பம் என்ற வீட்டிலே 10ஆம் இடத்திலே சுக்கிரன் வீற்றிருக்கிறார். உங்களுடைய லாபஸ்தானத்திலே பூர்வ புண்ணியாதிபதி நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தில் காணப்படுகின்றார். பிறகு உங்கள் ராசியிலேயே அங்காரகன் அமர்ந்திருக்கிறார். ஆக சந்திரமங்கல யோகத்திலே இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. என்ன மங்கள யோகம்? சந்திரமங்கல யோகம். சரி, சந்திரமங்கல யோகம் நீங்கள் சொல்லிட்டீங்க சார், அதனுடைய பலன் என்ன அப்படின்னா, சந்திரன் என்பவன் காலபுருஷ தத்துவ ஞானத்திற்கு சுகஸ்தானாதிபதி. சுகம் எப்படி கிடைக்கும்?
4 ரூமுக்குள்ளே ஒரு ஏசி போட்டால் தான் கிடைக்கும். அந்த 4 ரூமுன்றது 4 ரூம் இல்லை, 4 வால், 4 செவரு. செவ்வாய் அதில் சேரும்போது அந்த மாதிரி ஒரு லேண்டை வாங்கி ஒரு கூரையாவது போட்டுக்கிட்டு தங்கிறதுக்கு பேர் தான் சந்திரமங்கல யோகம். அப்படின்னா asset therapy, astrology therapy கிளாஸஸ்லேயே asset therapy. அந்த அசட் தெரப்பியே வரும். எப்போ வரும்? இந்த சித்திரை மாதத்தில் ஒரு சின்ன காணி நிலமாவது எங்கேயாவது வாங்கி போடலாம் அப்படிங்கிறது தான். செவ்வாய் வந்து சந்திரன் சேர்ந்தால் சந்திரமங்கல யோகம், சொத்து சேரும் யோகம். கட்டிடங்கள், குச்சி வீடிலிருந்து 5 ஸ்டார் ஹோட்டல் வரலும் சந்திரமங்கல யோகம் தான். அந்த ஊழ்வினை வந்து 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்து பலம் வாங்கியிருந்தால் 5 ஸ்டார் ஹோட்டலில் வாங்கிடுவீங்க. குச்சி வீடுக்கு பலம் வாங்கியிருந்தால் குச்சி வீடு, மச்சு வீடு, ஓட்டு வீடு. அதனால குச்சி வீடுனாக்கா ஓலை வீடு தான், வேற என்ன. அதனால மச்சு வீடுனாக்கா இந்த விஜிபி காட்டேஜிலெல்லாம் வந்து வேறு மாதிரி ஒரு ஓலையில் பின்னி பண்ணியிருப்பாங்க தெரியுமா, காட்டேஜ் மாதிரி, அது மச்சு வீடு. இப்படித்தான். ஆக இது ஏற்படும். அடுத்தது இரண்டிலே ராகு. வாயை திறந்தாலே பந்தாதான், பந்தாதான். பின்ன இந்த மாத ராசியாதிபதியே உச்சம் இல்லை உங்களுக்கு. 11ஆம் இடத்துல போய் உச்சம். எங்கே? லாபஸ்தானத்தில் போட்ட திட்டமெல்லாம் அடி நொறுக்கு, அடித்து நொறுக்கு. அடுத்தபடியாக இந்த மாதத்தில் மிக முக்கியமான 4 கிரகங்கள் பெயர்ச்சி. அதாவது கிரக பெயர்ச்சினாக்கா மாத கிரகங்கள். முதல் கிரகம் சுக்கிரன். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது நைட்டே வந்துடுறாரு. 14/4/19 நைட்டே 48 நாழிகை 11 மணிக்கே வந்துடுறாரு அவர் லாபஸ்தானத்தில். அந்த சுக்கிரன் எது வரலாம் அங்கே இருக்கார். ஆக 14/4/19 முதல் 10/5/19 வரலும், 10/5/19 வரலும் அவர் அங்கே இருக்கார். அடுத்தபடியாக குரு பகவான் 22/4/19 வரலும் 8ஆம் இடத்துல போய் தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு, அசிங்கம், அவமானமானவங்க, தற்கொலை முயற்சி மாதிரியான மனோநிலைகளை கொடுத்துக்கிட்டு, என்னடா இது குரு பெயர்ச்சி வந்தார், இவர் எங்கேயாவது ஒழுங்காக உட்கார்றாரு, அப்பப்போ அங்கே போயிடுறாரு, இங்கே வராரு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. காரணம் நீங்கள் அதை படைக்கல இல்லை, அதனால் அதுதானே உங்களை படைச்சிருக்கு. அதனால் அது பேச்சு தான் நீங்கள் கேட்டாகணும். இப்போ அது வந்து மாறுது. எப்போ மாறுது? 22/4/19 மீண்டும் நல்ல இடத்துல உட்காந்து உங்கள் ராசியை பார்க்குறார், உங்கள் ராசி அதிபதியை பார்க்குறாரு. அடுத்தது உங்கள் தைரியஸ்தானத்தை பார்க்குறாரு. அது தைரியஸ்தானம் மட்டுமா? வீரியஸ்தானம், விந்து உற்பத்தி ஆகிற ஸ்தானம். இது ஆணாக இருந்தால், பெண்ணாக இருந்தாக்கா அந்த இடத்துல ஸ்ரோனிதம் உற்பத்தி ஆகிற ஸ்தானம். அப்படின்னா என்ன அர்த்தம்? விந்தும் ஸ்ரோனிதமும் கலந்தால் தானே கருமுட்டை உருவாகும், அப்போ கூட குழந்தை பாக்கியம் இருக்குது. இப்படி சொல்லணும் ஜோதிடம் சொன்னால், விஞ்ஞான ரீதியாக சொல்லணும். ஏன்னா இந்த யுகம் வந்து விஞ்ஞான யுகம், புத்தியின் யுகம். இந்த யுகம் புத்தி உள்ளவன் மட்டும்தான் இப்போ வந்து இந்த யுகத்தில் வந்து பிழைக்க முடியும். அந்த புத்தி தான் ஊழ்வினை. ஊழ்வினை நல்லா இருந்தால் தான் புத்தி நல்லா வேலை செய்யும், இல்லை வேலை செய்யும். அதனால தான் 5ஆம் இடத்த புத்தி ஸ்தானம்னா அதே ஊழ்வினை ஸ்தானம்னா. அதனால தான் கண்ணதாசன் ஒருத்தனுக்கு வந்து படிப்பு வருதோ இல்லை பக்தி வந்தால் போதும். ஏன்னா 5ஆம் இடம் தான் பக்தி ஸ்தானம். பக்தி வந்துச்சுனாலே அவனுக்கு படிப்பு தானாக வரும். சரண்டர். பக்தின்னா என்ன அர்த்தம்? விக்கிரகங்களை போய் பூஜை பண்ணுறது நினச்சிக்கிட்டீங்களா? சரண்டர், நேச்சர்கிட்ட சரண்டர், ஜோதிடத்துக்கிட்ட சரண்டர், நவகிரகங்கள்கிட்ட சரண்டர், இயற்கை கிட்ட சரண்டர். அதுதான் உயர்ந்த பக்தி. நான் என்பது அழிதல், அதுதான் பக்தி.
அது ஆக இப்படி நானாக பேசுவதில்லை. அந்தந்த ராசிக்கு போகும்போது அந்த மாதத்தில் அந்தந்த ராசிக்கான இந்த கிரக நிலைகள் என்னை பேச வைக்கும். நான் ராசி பலன் சொல்லும்போது நான் காலியாகி விடுவேன். பிறகு அந்த நவகிரகங்கள் என் மூலமாக பேசும், அவ்வளவுதான். அப்படி பேசினா தான் உள்ளது உள்ளபடி கண்ணாடியை போல் அந்த நவகிரகங்கள் காட்டும், இல்லைன்னா அதில் பிழை வந்துடும். ஆக இது விஷயம். அடுத்தபடியாக உங்களுக்கு மூன்றாவது கிரகம் பயிற்சி ஆகிறார். அவர் 7/5/19 அங்காரகன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரார். ரெண்டாம் இடத்துல அங்காரகன் இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் அவர் செவ்வாய் சனி பார்வை வாங்கிறது தப்போ தப்பு, மகா தப்பு. என்ன பண்ண முடியும்? முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம்ல, இவங்கெல்லாம் நாம் படித்த ஆட்கள் இல்லை, அவங்க தான் நம்மளை படிச்சிருக்காங்க. அதனால் அவங்க எங்கெங்கே போகிறாங்களோ இதை முன்னாடியே ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டு, அதனால தான் உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்கன்னு நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்கிறேன். அதையே நீங்கள் ஆடுன்னு நினச்சிக்கிறீங்க. என்ன பண்ணுறது, உங்கள் அறியாமையின் உச்சத்தில் நீங்கள் அப்படி இருக்கீங்க. அதனால் இப்போ அவர் அங்கேருந்து அடிக்கிறார், விழிஸ்தானத்தை அடிக்கிறான். கண்களை பத்திரமாக பார்த்துங்க. ரெண்டாம் இடம் வலது விழி. அங்கே சனி செவ்வாய் பார்த்தாக்கா யாராவது வயோதிகர்கள் இருந்தாங்கனாக்கா, வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கனாக்கா ஐ ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், பண்ணிவிடுங்க. கேட்ராக்டர் இருந்தால் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா கண்களில் அடிபடலாம் வலது கண்ணில். என்ன அதே மாதிரி மோட்டார் வாகன சைக்கிள் போய் ஹெல்மெட் போட்டு போங்க. ரெண்டாம் இடம் தான் முகமும், முகத்துன்றது ஹெல்மெட்டு, தலையிலையும் அடிபடலாம். ஆனால் தலையில் தானே செவ்வாய் உட்காந்து இந்த மாதம் ஆரம்பிக்குது. அதில் எச்சரிக்கை. வீட்டில் கூட கேஸை ஒழுங்காக பூட்டி வந்து ஆஃப் பண்ணி வைக்கணும். என்ன இல்லைனாக்கா ஃபயர் வந்ததுன்னா என்ன ஆகும்? வீட்டில் உள்ள உயிர் சேதாரம் வரும் இல்லையா? ஒரு வினாடி தானே ஆக்சிடென்ட்டு. ஆக்சிடென்ட்டுன்னு ஏன் பேர் வச்சான்? 10 வருஷமாக நடக்கிறதுக்கு பேர் ஆக்சிடென்ட்டு. மைக்ரோ செகண்ட் அப்படின்னு கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே ஒரு காரு போய் பஸ்ஸுக்குள்ளே பார்க் ஆகிடுது இல்லை. இவன் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வரான் ஒரு 20 லட்ச ரூபா காரில், என்ன நிசான் காரில், இல்லை ஒரு பென்ஸு காரில் 50 லட்ச ரூபா காரில் வரான். அந்த பக்கம் டூரிஸ்ட் பஸ்ஸு வருது. ரெண்டு பேரும் அண்ணனும் நோக்கினான். அண்ணன்ன்றது யார்? நம்ம இவர் தான், சர்வேஸ்வரன் சனீஸ்வரன் தான். சனீஸ்வரன் என்ற அண்ணனும் நோக்கினால், அந்த பக்கம் ஒரு மூர்க்கனும் நோக்கினான், வீரன். அவன் யார்? அங்காரகன். உடனே என்ன ஆகுது? 100 கிலோமீட்டரில் இந்த பென்ஸு காரு போய் பார்க் பண்ணுறதுக்கு இடமா கிடைக்கல. எதிரில் ஒரு பஸ்ஸுக்கு சென்டரில் போய் பார்க் பண்ணால் என்ன ஆகும்? இந்த பென்ஸு காரு நொறுங்கி அப்பளம். என்ன இந்த டிரைவருக்காவது கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னாக்கா அவர் ஹைட்டில் உட்காந்துருக்காரு. ஆனால் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனால் அவர் காலும் போயிடும், அவர் உயிரும் தான் போகும். ஆக அண்ணனும் நோக்கினார், மாவீரனும் நோக்கினான். அங்கு ஒரு விபத்து அரங்கேறியது. 5 உயிர்கள் போனது. இது கற்பனை இல்லை. என்னுடைய ஜோதிட ஆசிரமத்தாண்ட கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. 100-150 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்த காரு எதிரில் வந்த பஸ்ஸில் போய் ஸ்ட்ரெயிட்டாக விட்டான் சென்டரில். Matter over. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி அங்காரகன் செவ்வாய் சனி சாரி பார்வை இருந்துச்சு. இருக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். அதனால் எங்கேயாவது இளைஞர்களாகட்டும், மிகுந்த நாங்கள்லாம் வாழ்க்கையில் யார் தெரியுமில்ல அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்க இந்த மாதம். ஏன்னா 2ல் ராகுல நம்மளாம் யார் தெரியுமில்ல, சும்மா திருச்சிக்கு இங்கேருந்து 1.5 மணி நேரத்தில் போய்டுவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்கெல்லாம் தயவுசெய்து எப்படி திருப்பதிக்கு பாத யாத்திரை போகிற மாதிரி வண்டியை ஓட்டிகிட்டு போக சொல்ல, கொஞ்சம் நிதானமாக போக சொல்கிறேன். திருப்பதிக்கு பாத யாத்திரை போகிற மாதிரி போனாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அவ்வளோ ஸ்லோவாக வந்து காரில் போக முடியாது. அதனால் மிதமான வேகத்தை கடைபிடியுங்கள். உங்கள் உயிர், உடல், பொருள், ஆவியை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இதுதான் விழிப்புணர்வு தர முடியும். அடுத்தது அவங்கவுங்க ஊழ்வினை. ஆக இந்த மாதம் சொத்து வாங்குகிறீர்கள், இந்த மாதம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்ய வேண்டுமா, செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதம் பார்ட்னர்ஷிப் கையெழுத்திடப்படும். இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏதாவது பூர்வீக சொத்துக்களிலிருந்து பணம் வர வேண்டியது இருக்கா, நிச்சயமாக உட்காந்து பேசினாக்கா ஒரு நல்ல முடிவு கிடைச்சிரும். அதனால் லாபத்துக்கு பஞ்சம் இருக்காது. செய்தொழிலில் போட்ட முதலை விட நிச்சயமாக வந்து 20% 30% நல்ல லாபம் எடுத்துருவீங்க. ஷேர் மார்க்கெட் போன்ற வியாபாரங்களில் உள்ளவங்களுக்கு மீனத்தில் புதன் இருக்கிற வரலும் தொல்லை இல்லை. அது 3/5/19 வரலும் ஷேர் மார்க்கெட் பண்ணலாம், நிச்சயமாக லாபம் வரும், கவலை வேண்டாம். ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் 100க்கு 75% ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றமாக இருக்கிறது. தொழில் மூலமான லாபத்திலும் பொருளாதாரத்திலும், பிறகு சொத்து வாங்குவதிலும். சில பேருக்கு வந்து இருக்கிற வீட்டை விட்டு வேறு பெரிய வீட்டுக்கு போகணுமா, நடந்துடும். சில பேர் வீட்டை ஒயிட் வாஷ் பண்ணணுமா, ரினோவேஷன் பண்ணணுமா, பண்ணிடுவீங்க. சுக்கிரன் அழகுபடுத்தி பார்ப்பான்ல உங்களை. இது வரலுமே ட்ரெஸ்ஸே நான் வாங்கினதில்லை சார், இப்போ போய் வாங்க போகிறோம் பாருங்கள், 20,000 ரூபாய் 40,000 ரூபாய்க்கு ஒரு 6 மாதத்துக்கு வரட்டும், ஒரு வருஷத்துக்கு வரட்டும், வாங்கிடுவீங்க. போவீங்க பார்லரில், ஒன்று இது ஃபோட்டோவில் இது போட்டு இதுதான் போட்டு அடிங்க, ஃபேஷியல் பண்ணுங்கள், ப்ளீச்சிங் பண்ணுங்கள், பெடிக்யூர் பண்ணுங்கள், மெனிக்யூர் பண்ணுங்கள், உடம்பு சுத்தமாக வச்சுக்கோங்க சார். நம்ம நிறைய சாதிக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் வந்துடும் இல்லை. ராசியாதிபதினா யாருன்னு நினச்சிங்க? உங்கள் உடலுக்கு அதிபதி அவன். அப்போ உடம்புல ஒரு தேஜஸையும் பொலிவையும் கொடுத்துருவான் இல்லை? அப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னான். இது நடக்கும். பிறகு பணவரவு நாட்கள் வருது. அந்த நாட்களில் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்துக்குங்க. தேவைக்கு ஏற்ப வருதா, தேவைக்கு அதிகமாக வருதா, இல்லை தேவைக்கு குறைவாக வருதா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு தசாபுத்தி உங்கள் ஜாதகத்தில் இப்போ தற்போது நடந்திருக்கிறதுன்றதை செக் பண்ணிக்கணும். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தானேங்க செக் பண்ணணும், ஜோசியரை செக் பண்ண முடியும்? என்கிட்ட கொண்டு வந்து காமிச்சா செக் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் தானே செக் பண்ணிக்கணும். பண்ணிக்கிங்க. இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான விகாரி வருட சித்திரை மாத ராசி பலன்கள். நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, First Floor, New Number 45, World Number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.